Petta படத்தின் ட்ரெய்லர் 2 நாட்களுக்கு முன்னர் வெளியான நிலையில் நேற்று viswasam படத்தின் ட்ரெய்லரும் வெளியாகி ரசிகர்களிடையே மோதல் போக்கை உருவாக்கியுள்ளது. Petta படமும் viswasam படமும் பொங்கலை முன்னிட்டு ஒரே நாளில் ரிலீஸ் ஆக இருப்பதால் இரு நடிகர்களின் ரசிகர்களும் ஆன்லைன் உலகில் மோத ஆரம்பித்திருக்கின்றனர். Petta படத்தின் ட்ரெய்லர் கடந்த 28ஆம் தேதி வெளியானது. ரசிகர்கள் மத்தியில் சிறப்பான வரவேற்பை பெற்ற அந்த ட்ரெய்லர் Ajith ரசிகர்களுக்கு உவப்பானதாக இல்லை. ட்ரெய்லரில் Rajini பேசும் வசனங்கள் அடிச்சு அன்றவரோட ஓட விட்டுருவேன், மானம் போச்சுன்னா திரும்ப வராது பாத்துக்கோ மற்றும் எவனுக்காவது பொண்டாட்டி புள்ள சென்டிமெண்ட் இருந்தா ஓடி போயிடு, கொலகான்ல இருக்கேன், கொல்லாம விடமாட்டேன் எனும் வசனங்கள் viswasam படத்தையும் அஜித்தையும் தாக்குவதாக அவர்கள் மத்தியில் ஒரு எண்ணம் எழுந்தது. அதற்கேற்றாற் போல Rajini ரசிகர்களும் நெட்டிசன்களும் இந்த வசனங்களை ட்ரெண்ட் ஆக்கினர். அதனால் 2 நாட்களாகவே ஆவேசமாக இருந்த Ajith ரசிகர்கள் நேற்று முதல் உற்சாகமாகியுள்ளனர். அதற்கு காரணம் நேற்று வெளியான viswasam trailer தான். அதில் Ajith பேசியுள்ள சில வசனங்கள் Rajini க்கு பதில் சொல்வது போலவும் கேலி செய்வது போலவும் அமைந்துள்ளன. Ajith பேசும் உங்க மேல கொலை கோபம் வரணும், ஆனா உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, ஊர் தேனி மாவட்டம், பொண்டாட்டி பேரு நிரஞ்சனா, பொண்ணு பேரு ஸ்வேதா, முடிஞ்சா ஒத்தை கொத்த வாடா ஆகிய வசனங்கள் Petta ட்ரெய்லரில் Rajini பேசிய வசனங்களுக்கு கவுண்டர் கொடுப்பது போல அமைந்துள்ளதால் Ajith ரசிகர்கள் அதை பரப்பி வைரலாக்கியுள்ளனர். கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களான பேஸ்புக் மற்றும் ட்விட்டர் இரண்டும் Ajith Rajini ரசிகர்களால் போர்க்களமாக மாறியுள்ளது. இன்னும் 10 நாட்களில் 2 படங்களும் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் இந்த மோதல் போக்கு எங்கே போய் முடியும் என தெரியவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.